இந்த மல்லிகைப்பூ வசமாக்கும் வசியமாக்கும் அவசியம். ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கோங்க. அதில் உள்ள அந்த எல்லா பூவும் இருக்குது, எல்லாத்துக்கும் ஒரு மனம் இருக்கிறது, ஒரு சக்தி இருக்கிறது. மல்லிகை பூக்கு மட்டும்தான் அட்ராக்ஷன் பவர். சொல்வாக்கையும் செல்வாக்கையும் அழகாக உற்பத்தி செய்யக்கூடிய விஷயந்தான் இந்த மல்லிகைப்பூ. அந்த மல்லிகைப்பூக்கு அடியில் நீங்கள் சில்லற காசு இல்லைன்னா பணம், நகை, வெள்ளி, இது எது வேணாலும் போட்டு வச்சுக்கலாம். இல்லைன்னா நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இல்லையா, அதை எழுதி வச்சுக்கோங்க. அதை போட்டு அதுக்கு மேலே மல்லிகைப்பூ போட்டணும். இதை நீங்கள் பூஜை ரூம்லேயும் வைக்கலாம். நார்மலாக ஹாலில் வச்சா வீட்டுக்கு நல்லது. இந்த மாதிரி நம்ம சங்கல்பம் எழுதுகிறோம் இல்லையா, அதுமாரி என்ன பண்ணுங்க, ஒரு பவுலில் வந்து நீங்கள் வந்து ஒரு தங்க காசு போட்டாலும் சரி, வெள்ளி காசு போட்டாலும் சரி, வெள்ளி பொருள் போட்டாலும் சரி, இல்லைன்னா நீங்கள் வந்து என்ன ஆகணும். ஸோ இது எப்போ செய்யலாம்? அழகாக வெள்ளிக்கிழமை செய்யுங்க. இந்த காஞ்ச பூலாம் எடுத்து கால் படாமல் நம்ம தண்ணியில் விட்டுடலாம். ஸோ மஞ்சள் மட்டும் நம்ம வந்து எப்போ வேணாலும் மாற்றிக்கலாம், ஏன்னா அது கெட்டு போகிறது கிடையாது. பச்சை கற்பூரம் கெட்டு போகாது. இதெல்லாம் சேர்த்து இந்த பூவோடு சேர்த்து வைக்கும் பொழுது ஒரு வாசம் இருக்கும் பாருங்கள். அதுதான் வந்து பார்த்திங்கன்னா தெய்வத்துக்கும் பிடிக்கும், அதே மாதிரி அந்த எட்டு திக்கு தேவதைகளுக்கு பிடிக்கும். வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது மல்லிகை பூ. இன்றைக்கி மிகப்பெரிய ஒரு சாதாரண விஷயம் நல்லா நினச்சிட்டு இருப்பாங்க, ஆனால் மிகப்பெரிய ஒரு விஷயம் வந்து மல்லிகைப்பூ. மல்லிகை அப்படிங்கிறது வார்த்தையை கேட்டாலே பார்த்தீங்கன்னாக்கா மணக்கும், அந்த வாசம் வந்துடும், ஒரு மனசு அமைதியாகும். எல்லாமே ஒரு அதாவது கான்ஃப் அப்படின்னு சொல்லுங்கிறது பார்த்திங்கன்னா அப்படியே அமைதி. அப்போது இந்த அமைதியை மனசு கொடுக்கிறதுனால இந்த ஸ்ட்ரெஸ் ரிலீஃப். அந்த காலத்தில் நம்ம முன்னோர்கள் ஏன் பெண்களுக்கு நிறைய பூ வச்சாங்க? மல்லிகை பூ மட்டும் வச்சுட்டு அவங்களுடைய தாம்பத்தியமாக இருக்கட்டும், நார்மலாக கோயிலுக்கு போகிறதுக்குமா இருக்கட்டும், ஒருத்தவங்க வந்து பெண்கள் வந்து அமைதியாகவே இருந்துச்சுன்னா அவ்வளோ அந்த குடும்பம் சிறப்பாக இருக்கும்னு சொல்லி தான் மல்லிகைப்பூவை வைக்க ஆரம்பித்தாங்க. இந்த மல்லிகைப்பூ வசமாக்கும் வசியமாக்கும் அவசியம். ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கோங்க. அதில் உள்ள அந்த எல்லா பூவும் இருக்குது, எல்லாத்துக்கும் ஒரு மனம் இருக்கிறது, ஒரு சக்தி இருக்கிறது. மல்லிகை பூக்கு மட்டும்தான் அட்ராக்ஷன் பவர். சொல்வாக்கையும் செல்வாக்கையும் அழகாக உற்பத்தி செய்யக்கூடிய விஷயந்தான் இந்த மல்லிகைப்பூ. இந்த மல்லிகைப்பூ வச்சு நம்ம வாழ்க்கையில் எப்படி ஜெயிக்கலாம்? சொன்னது சொன்னது படி நடக்கும். அதாவது சொல்வாக்கும் செல்வாக்கும் சொன்னோம் பார்த்தீங்களா, மனசில் இருக்கக்கூடிய வார்த்தையாக இருக்கட்டும், நிந்தனையாக இருக்கட்டும், நிபந்தனையாக இருக்கட்டும், வாழ்க்கையில் ஒரு வருஷம் ஜெயிக்கிறதுக்கு ஒரு வருஷத்தை என்ன ஏறி படியேறிப்போன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மைனஸாக இருக்கட்டும் ப்ளஸ்ஸாக இருக்கட்டும், அதை ப்ளஸ்ஸை மட்டும் எடுத்து நமக்கு வாழ்க்கையில் வெற்றியை தரக்கூடிய ஒரு மிகப்பெரிய பூ என்னன்னு கேட்டிங்கனாக்கா மல்லிகைப்பூ. இந்த மல்லிகைப்பூ வச்சு என்ன பண்ணலாம்? ஏற்கனவே உன் பதிவுலலாம் நான் சொல்லியிருக்கேன், மல்லிகைப்பூ மட்டும் கைவிட்டுறாதீங்க. அது அது வந்து அவ்வளோ பெரிய சக்தி. அதை மல்லிகைப்பூவை நீங்கள் கையில் எடுத்துக்கிட்டிங்கன்னா மல்லிகைப்பூ உங்களை கைவிடாது அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். காரணம், அந்த பூக்கு அவ்வளோ பெரிய சக்தி உண்டு. நினைத்த காரியத்தை, அதனால தான் மல்லிகைப்பூ வந்து சாமிக்கு சாத்துறது, மல்லிகைப்பூ பெரிய பெரிய ஃபங்க்ஷனில் வைக்கிறது, எல்லா பூ இருந்தாலும் மல்லிகைப்பூ அங்கே மிகப்பெரிய ஒரு இடத்தை பெற்றிருக்கும். ஸோ அப்போ பாருங்கள், யாரையும் அவ்வளோ சீக்கிரத்தை எளிதில் வந்து சாய்க்க முடியாது. அதனால தான் பெண்கள் வந்து பின்னாடி தலையில் வந்து பூ வைக்கும் பொழுது அவ்வளோ சீக்கிரத்தில் யாராலையும் ஊடுருவி அவங்கள ஒரு பெரிய ஒரு நெகட்டிவிட்டிக்கு கொண்டு போக முடியாது. ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய பொட்டு வச்சுருப்பாங்க. இப்போல்லாம் ஸ்டிக்கர் ஆகிடுச்சு. ஆனால் மஞ்சள் வச்சுருப்பாங்க. அந்த மஞ்சளுக்கும் இந்த மல்லிகைப்பூக்கும் மிகப்பெரிய ஒரு சக்தி உண்டு, வசீகரத்தை கொடுக்கக்கூடியது. வீட்டில் ஒரு பவுல், நீங்கள் சாமிக்கு எப்பொழுதும் நீங்கள் பூ வாங்கி வைங்க, அது ஓகே. ஆனால் வீடை வசந்தமாக்கக்கூடிய ஒரு விஷயம், ஒரு சக்தியாக்கக்கூடிய விஷயம் பார்த்திங்கன்னா மல்லிகைப்பூ ஒரு பவுல். மல்லிகைப்பூ கொஞ்சம் காஸ்ட்லி தான், பட் இருந்தாலும் நம்ம அதை வந்து யூஸ் பண்ணணும். டெய்லி யூஸ் பண்ணலாம், இல்லைன்னா வாரத்துக்கு ஒரு தடவையாவது நான் சொல்கிற மாதிரி இதை வச்சிங்கனாக்கா கண்டிப்பாக செல்வ வளம் இருக்கும். நீங்கள் சொல்வாக்கு சிந்திக்கக்கூடிய திறன், நீங்கள் உள்ளே இருக்கக்கூடிய என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ அது சூப்பராகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பவுல், கொஞ்சம் பெரிய பவுலாகவும் எடுத்துக்கலாம். நான் பெரிய காமிக்கிறதுக்காக அந்த பவுல் எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி பவுல் எடுத்துக்கோங்க. இரும்பு அல்லாத எந்த உலகம் இருந்தாலும் பரவாயில்ல, மண்ணாக இருக்கலாம், உங்களுக்கு வந்து காப்பராக இருக்கலாம், பிராஸாக இருக்கலாம், இரும்பு மட்டும் இல்லாமல் பார்த்துக்கோங்க. இப்படி ஒரு பவுல் எடுத்துக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, மல்லிகைப்பூ போட்டுக்கோங்க. அந்த மல்லிகைப்பூக்கு அடியில் நீங்கள் சில்லற காசு இல்லைன்னா பணம், நகை, வெள்ளி, இது எது வேணாலும் போட்டு வச்சுக்கலாம். இல்லைன்னா நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை எழுதி வச்சுக்கோங்க. அதை போட்டு அதுக்கு மேலே மல்லிகைப்பூ போட்டணும். இதை நீங்கள் பூஜை ரூம்லேயும் வைக்கலாம். நார்மலாக ஹாலில் வச்சா வீட்டுக்கு நல்லது. இந்த மாதிரி நம்ம சங்கல்பம் எழுதுகிறோம் இல்லையா, அதுமாரி என்ன பண்ணுறீங்க, ஒரு பவுலில் வந்து நீங்கள் வந்து ஒரு தங்க காசு போட்டாலும் சரி, வெள்ளி காசு போட்டாலும் சரி, வெள்ளி பொருள் போட்டாலும் சரி, இல்லைன்னா நீங்கள் வந்து என்ன ஆகணும். ஒரு உதாரணத்துக்கு ஒருத்தவங்க இந்த ஃபார்முலாவை வந்து நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அவங்களுடைய பரதநாட்டிய கிளாஸ் பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு ரொம்ப நல்ல ஒரு கலை. யாருமே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்டூடெண்ட்ஸ் வரல, நல்ல நல்ல கலைகளை வந்து பயன்படுத்திருக்காங்க. சலங்கை, இந்த கலை பெருக வேண்டும் என்று சலங்கையை வச்சு மல்லிகைப்பூ போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுடைய அந்த நிறுவனம் வந்து இன்றைக்கி பெரிய அளவில் இருக்குது, எங்கெங்கேயோ இருக்குது. காரணம் அவங்களுடைய பாருங்க, பணம் பொருள் பாசுலாம் அவங்க பெருசாக எதிர்பார்க்கல. அவங்க வந்து இந்த கலை வளரணும், இந்த சலங்கையை போட்டு மல்லிகைப்பூ போட ஆரம்பித்தாங்க. அந்த சலங்கையோட நாதம் என்ன செஞ்சிருக்கு, அங்கே எல்லா ஸ்டூடெண்ட்ஸையும் வர வச்சு அதுக்கப்புறம் அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய கலையை உலகத்துக்கு சொல்லி அது ஒரு யூடியூப் மூலிமா போய் அந்த இன்றைக்கி உலகமே இன்றைக்கி பார்க்குற அளவுக்கு அந்த ஒரு இன்ஸ்டியூஷன் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த மல்லிகைப்பூ மிகப்பெரிய ஒரு வசியத்தை செய்து வைக்கிறது. அப்படின்னா வைப்ரேஷனை கொடுத்துருக்கு, அட்ராக்ஷனை கொடுத்துருக்கு. ஐயோ நான் கற்ற கலை எங்கேயுமே போகலையேன்னு நினச்சேன் அந்த அம்மா இன்றைக்கி வந்து நாடு நாடாக சுற்றிட்டு இருக்காங்க. காரணம் இந்த ஒரு வைப்ரேஷன். இந்த மல்லிகைப்பூக்கு அவ்வளோ பெரிய சக்தி உண்டு. நம்ம உள்ள இருக்கக்கூடிய எண்ணத்தில் ஒரு வண்ணம், அதுக்கு வாசம், அது ஒரு மிகப்பெரிய சுவாசமாக நினச்சி சரணாகதியோடு செஞ்சு பார்த்தீங்கன்னா இது வெற்றியை தரும். ஸோ மல்லிகைப்பூ உள்ளார நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா உங்களுடைய என்ன ஆகும்னு நினைக்கிறீங்களோ அது உள்ளே வச்சுருங்க. பூ மட்டும் நீங்கள் டெய்லி மாற்றிக்கலாம். ஸோ உள்ளார வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் கிழங்கு, அதாவது நம்ம போடுவாங்களா அந்த குண்டு மஞ்சள் இருக்குது பார்த்தீங்களா, அது 2-3 உள்ளே போட்டுக்கோங்க. தேவைப்பட்டால் பச்சை கற்பூரம் போட்டுக்கலாம். இதில் மல்லிகைப்பூ தான் மெயின், ராஜா ராணின்னு வச்சுக்கலாம், ஹையஸ்ட். இந்த மல்லிகைப்பூ உதிரியாகவும் சரி கட்டி கூட வச்சுக்கலாம், கட்டி கூட பந்தா உள்ளே போட்டுக்கோங்க. ஆக அதுக்கு கீழே நீங்கள் வைக்கக்கூடியது காசு, பணம், பொருள், இல்லைன்னா உங்களுடைய சங்கல்பம், இது எது வேணாலும் எழுதி வைங்க, கண்டிப்பாக நடக்கும். இன்றைக்கி எழுதி வச்சுட்டு நாளைக்கே ஐயோ நடக்கலேன்னு நம்ம வந்து வருத்தப்படக்கூடாது. இது தொடர்ந்து வச்சுட்டு வந்தோம்னு கேட்டிங்கனாக்கா நம்மளுடைய ஆரா வைப்ரேஷன் இதுக்குள்ளே நம்ம எல்லாமே சங்கல்பமாகி ஃபிட் ஆகி கப்ளிங் ஆகும். அப்போ நீ கண்டிப்பாக சீக்கிரமாகவும் ரொம்ப நாள் ஆகாது, அழகாக சீக்கிரமாகவே நம்ம இந்த ஒன்று ஒன்றா அந்த கேட்டு ஓப்பன் ஆகிறதும் நம்ம கப்ளிங் ஆகிருக்கிறது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீஸ் ஆகி அப்படியே அழகாக போகும்.
ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா மல்லிகைப்பூவோட மிகப்பெரிய சாரம் அம்சம். ஸோ இது எப்போ செய்யலாம்? அழகாக வெள்ளிக்கிழமை செய்யுங்க. இந்த காஞ்ச பூலாம் எடுத்து கால் படாமல் நம்ம தண்ணியில் விட்டுடலாம். ஸோ மஞ்சள் மட்டும் நம்ம வந்து எப்போ வேணாலும் மாற்றிக்கலாம், ஏன்னா அது கெட்டு போகிறது கிடையாது. பச்சை கற்பூரம் கெட்டு போகாது. இதெல்லாம் சேர்த்து இந்த பூவோடு சேர்த்து வைக்கும் பொழுது ஒரு வாசம் இருக்கும் பாருங்கள். அதுதான் வந்து பார்த்திங்கன்னா தெய்வத்துக்கும் பிடிக்கும், அதே மாதிரி அந்த எட்டு திக்கு தேவதைகளுக்கு பிடிக்கும். அழகாக இது கண்டிப்பாக நடக்கும். நீங்கள் எழுதி போடுறீங்க பார்த்தீங்களா ஒரு பேப்பர், எனக்கு வந்து கடன் தீரணும், பணம் வரணும், வேலை கிடைக்கணும், நல்ல வரன் கிடை, என்ன வேணாலும் எழுதி உள்ளே போட்டு அந்த மல்லிகைப்பூ மேலே மட்டும் போட்டுருங்க போதும். மேலேயும் வைக்கலாம், கீழே வச்சா ரொம்ப ரொம்ப நல்லது. பூ உங்களுக்கு மிகப்பெரிய அற்புதமான ஒரு புன்னகை பூவை தரும். சந்தோஷமாக இருந்தால் சிரிச்சுக்கிட்டு தானே இருக்க போகிறீங்க. அப்படிப்பட்ட ஒரு நல்ல வாழ்க்கையை ஈஸியாக இந்த சங்கல்பம் உங்களுக்கு இஷ்ட தெய்வத்தை எதை வேணாலும் வேண்டிக்கிட்டு இப்படி வைங்க. ஹாலில் வைக்கும் போது இந்த சங்கல்பம் வைக்க தேவையில்லை, பூஜை ரூமில் வைக்கும் போது வைக்கலாம். ஹாலில் மல்லிகைப்பூ மட்டும், பச்சை கற்பூரம், மஞ்சள். ஹாலில் உள்ள பெரிய பவுல் 2-3 மஞ்சள் உள்ள கிழங்கு, மஞ்சள் கிழங்கு, விரலி மஞ்சள் கூட போடலாம், தப்பு கிடையாது. ஆக எந்த மஞ்சள் போட்டுக்கிறீங்க, கொஞ்சம் பச்சை கற்பூரம் போட்டுக்கோங்க, பூவை மேலே வச்சுக்கோங்க, அவ்வளோதான். இப்படி மட்டும் ஹாலில் இந்த வியாபாரம் இடத்துலலாம் வச்சிங்கனாக்கா சூப்பராக நீங்கள் வந்து கண்கூடாக பார்க்கலாம். அந்த கடையில் மிகப்பெரிய கூட்டம் இருக்கும், நல்ல ஒரு வியாபாரம் இருக்கும், பணப்பெருக்கம் இருக்கும். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.